ஓகே, பாருங்க, 1.2 கணக்கீட்டு சூழல் நாங்கள் இதுவரைக்கும் முழுமையா படிச்சிட்டோம். இதோட கணக்கீட்டு சூழல் முழுமையா முடியுது. உங்களுக்கு கணக்கீட்டு சூழல் என்னெல்லாம் படிச்சோம்? முதலாவது கணக்கீட்டு சூழல்னா என்ன? ஒரு கணக்கீட்டு செயல்முறையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் கணக்கீட்டு சூழல் ஆகும். அடுத்து கணக்கீட்டு சூழல் வகை பார்த்தோம். பொருளாதார அரசியல் சூழல், சட்டச் சூழல், சமூக கலாச்சார சூழல், தொழில்நுட்ப சூழல், நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல். அடுத்து கணக்கீட்டு சூழல் விளக்கம், மாறிகள். இதுல கணக்கீட்டு சூழல்ற விளக்கம் எக்ஸாமுக்கு வராது. கணக்கீட்டு சூழலுக்கான மாறிகளை கேட்டு சூழலை கேட்பான், அல்லது சூழலை தந்து மாறிகளை கேட்பான். ஒண்ணு எழுத வரலாம், அல்லது மெச் பண்ற மாதிரி வரலாம், அல்லது தெரிவு செஞ்சு கோட் அடிக்கிற மாதிரி வரலாம். எனவே முதலாவது பொருளாதார அரசியல் சூழல், அரச கொள்கை, வரி கொள்கை, நாணய மாற்று வீதம், வட்டி வீதம், சம்பள தீர்மானம் அனைத்தும் வரும். ரெண்டாவது சட்டச்சூழல், தனியுடைமை சட்டம், பங்குடைமை சட்டம், கம்பெனி சட்டம், கணக்கீட்டு கணக்காய்வு நியம சட்டம், கணக்கீட்டின் தொடர்புடைய வழக்குகள், தீர்ப்புகள். அடுத்து மூன்றாவது பார்த்தோம் சமூக கலாச்சார சூழல், தனிநபரின் நடையுடை பாவனை, வாழ்க்கை போக்கு, கலாச்சாரம், குடிப்பரம்பல், சனத்தொகை, பால் வேறுபாடு அனைத்தும் வரும். அடுத்து பார்த்தோம் நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல், கணக்கீட்டு நுட்ப முறைகள், கணக்கீட்டு நியமங்கள், கணக்கீட்டு தொழில்சார் நிறுவனங்கள். அதோட எக்ஸ்ட்ரா தந்தன் கணக்கீட்டு எண்ணக்கரு, கணக்கீட்டு தாக்கம் நோட்ஸ் வந்து நார்மலா விலையும் கொள்ளணும். இப்படி வந்தா இப்படி தாக்கம் அடையுது. ஆனா உங்களுக்கு எக்ஸாம்ல அதெல்லாம் கேட்க மாட்டான். உதாரணமாக வட்டி வீதம் இப்படி அதிகரிச்சா என்ன நடக்கும், குறைஞ்சா என்ன நடக்கும்னு தாக்கம் தந்து என்ன சூழல்னு கேட்பான். அப்ப நீங்க அங்க பார்க்கக்கூடியது வட்டின்னு சொல்றானா, வட்டி என்ன சூழல், அதை மட்டும் பார்த்து சொல்லுங்க. அடுத்தது ஒரு புதிய உபகரணங்களை பயன்படுத்துவதன் மூலம் இப்படி நடக்குது. அப்ப அந்த புதிய உபகரணங்கள் என்ன சூழல்னு பார்த்து தொழில்நுட்ப சூழலை கொடுங்க. அடுத்தது நுட்பம் மற்றும் தொழில்சார் சூழல். ஒரு பெருமான தேர்வு செய்யறதுக்கு ஒரு நுட்பத்தை பயன்படுத்துறோம். அப்ப பெருமான தேர்வு செய்யற முறை, ஒரு கணக்கு நியமம், கணக்கீட்டு கொள்கை, அது என்ன சூழல்னு கண்டுபிடிச்சு அந்த சூழலை ஆன்சர் பண்ணுங்க. அடுத்தது சட்ட சூழல், ஒரு தனியுடைமை சட்டம், பங்குடைமை சட்டம், சட்டம் தொடர்பாக தானே சொல்லப்படுது. அப்ப சட்டம், அந்த சட்ட சூழல் வருது, எனவே சட்ட சூழலுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்தது தனிநபர் தொடர்பாக சொல்லப்படுது, எனவே சமூக கலாச்சார சூழல், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இவ்வளவு தான் உங்களுக்கு கேட்கப்படக்கூடிய கேள்வி. சரியா? இதோட உங்களோட 1.2 முழுமையா முடியுது. உங்களுக்கு மெதுவா முழுமையான நோட்ஸ் தந்து ஃபுல்லா விளக்கப்படுத்தி முடியும். செட்ல போடுங்க, எல்லாம் கிளியரா இருக்கும். சரியா? உங்களுக்கு 2 மணி நேரம் எடுத்து 1.2 முழுமையா சொல்லி தந்துட்டேன். கிளியர்னா செட்ல போடுங்க.